ம்முடைய தூயாபியை பொழிந்து காணிக்கைகளை புனிதப்படுத்தமை தாழ்மையுடன் வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டு பிரே கிறிஸ்துவின் திரு உடலும் ரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் உளம் கணிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அழித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவனுமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் மக்கு நன்றி கூறி தம்சிலர்களுக்கு அளித்த அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் ரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை நினைவாக செய்யுங்கள் நம்பிக்கையின் மறை பொருள் ஆண்டவரே நீது உயிர்ப்பினையும் துரைக்கின்றோ ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தை உக்கு ஒப்பு கொடுக்கிறோம் உம் திருமணின்றுமக்கு ஊழியம் புரிய தகுந்தவுடன் எங்களை ஏற்றுக்கொண்டே எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் வரவிருக்கும் திரு அபி நினைவு எங்கள் திருத்தந்தையிலேயோ எங்கள் ஆயிரம் புரோஸ் எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திறவை அன்பில் நிறைவு பெற செய்தறலும் மேலும் உயிர்த்தலும் எது நோக்குடன் கொள்கிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் முத்திரிக்கிற சலத்தில் வேதனைப்படுகிற ஆன்மாக்களையும் இன்னிந்த திருப்பலியில் நினைவு கூர்ந்து ஜபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்தும் திருமுக ஒளியினுள் ஏற்றறலும் எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்ணை தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார்மேல் அன்னை அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு புனித திருத்தூதர்கள் தூதர்கள் இவ்வுலகிலும் உகந்தவராயிருந்தோர் இன்று நாங்கள் வணக்கத்துடன் நினைவு கூறுகிற புனித அந்தோணியார் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் கிறிஸ்து வழியாக வழியாக புகழ்ந்தேத்து மரமருள இமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவர் வழியாக இவரோடுவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே தூயாவியாறு நொன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே मीपूरी